ஆண்டி மாயாண்டி வையகத்தில் பேயாண்டியாக பிறந்தாண்டி.
ஆமா.
ஆண்டி மாயாண்டி சுடலை வருவார், நமக்கொரு நாளும் பயமில்லையே. ஆதி கைலாசத்திலே பகவான் பார்வதி இருவரும் சிறப்பாக வாழ்ந்து வருகிறார்கள்.
சரி.
கிண்ணர் வெம்புருடர் கருட வித்யாதரர் அனைவரும் புடைசூழ கைலாசத்திலே குலுவிருக்கின்றார். கரைக்கண்ட சிவபெருமான் இரேழு பதினான்கு லோகமும் படைத்து எறும்புகடை யானை முதல் எண்பத்தி நான்கு லட்சம் சிவராஜிகளையும் படைத்து கல்லினுள் தேரி வரை கற்குழியில் குழந்தை வரை படைத்துவிட்ட மனுக்களுக்கு படியளக்க வேண்டுமென்று சிவபெருமான் தினந்தோறும் பூலோக மக்களுக்கு படியளக்க வருகிறார்.
ஆமா. படைத்து ஆமா. குழந்தை வரை என்று சபாஷ்.
அன்று பகவான் பார்வதி இடத்திலே, பெண்ணே பார்வதி, நான் படைத்த மனுக்களுக்கு படியளக்கப் போகிறேன், நான் வருவரைக்கு இந்த கைலாசத்திலே நீ இருப்பாயாக என்று பகவான் பார்வதியிடத்திலே சொல்லிவிட்டு பூலோக மக்களுக்கு எப்படி படியளந்து வருகிறார்?
என்னங்க? ஆகட்டும் சாமி. ஆ சொல்லிவிட்டு எப்படி எப்படி படையளந்து விட்டு வருகின்றார்?
நாளி நல்ல தினை எடுத்து, நாளி நல்ல தினை எடுத்து, நாளி நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து
நாளி நல்ல திரை எடுத்து
பகவான் நாடு எங்கும் படியளந்தார், படியளந்தார்.
அங்கே நாடு எங்கோ படியளந்தார் படியளந்தார். அங்கே நாடு எங்கோ படியளந்தார் படியளந்தார்.
உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல தினை எடுத்து பகவானும் உலகமெல்லாம் படியளந்தார், படியளந்தார்.
அப்படி ஆமா தம்பி.
உலகமெல்லாம் படியளந்தார், படியளந்தார்.
அங்கே உலகமெல்லாம் படியளந்தார் பரமசிவோ. அங்கே உலகமெல்லாம் படியளந்தார் பரமசிவோ.
பகவான் நாளி தினையெடுத்து நாடு எல்லாம் படியளந்தார்.
ஆமா.
உரிய தினையெடுத்து உலகமெல்லாம் படியளந்து விட்டு படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாமலே படியளந்து விட்டு வருகிறார்.
சபாஷ். ஆஹா.
இங்கு பார்வதி பார்த்தாள், பகவானோ தினம் தினம் பூலோகத்திலே சென்று மக்களுக்கு படியளக்கப் போகிறேன் படியளக்கப் போகிறேன்னு போறாரு.
என்ன ஆமா.
இவர் படியளந்துட்டு தான் வர்றாரா, படைத்த ஜீவன்களை பட்டினியாகத்தான் வைத்துவிட்டு வருகிறாரா என்று தெரியவில்லை.
இல்ல பட்டியா போட்டு தான் வராரா? ஆமா.
இன்று நாம் பகவானை சோதிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்ட பார்வதா தேவி விஸ்வகர்மாவை அழைத்து காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கட்டிச்சிமிழ் உண்டு பண்ணி திருக்காணி பூட்டுவிட்டு கொண்டு வாரும் என்று சொன்னாள்.
சோதிக்க வேண்டும் சரி. உண்டு பண்ணி ஆஹா.
விஸ்வபிரம்மா காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கட்டிச்சிமிழ் உண்டு பண்ணி திருக்காணி போட்டு விட்டு உமையவளிடத்திலே கொண்டு வந்து கொடுக்கிறார்.
அழகாக உண்டு பண்ணி ஆமா சரி.
பார்வதி பார்த்தாள். அந்த சின்ன சிமிழுக்குள்ளே ஒரு சிற்றெரும்பை பிடித்து அடைத்து தன் கட்டியிருந்த சேலை தலைப்பிலே முந்தானிகளை முடிந்து எக்களுக்குள் சொருகிக் கொண்டு பகவான் படியளக்க போன திசையை நோக்கி அமர்ந்திருக்கிறார்.
சபாஷ். எங்களுக்குள்ளே சொருகிவிட்டார். ஆஹா, இன்றைக்குமே அப்படி அமர மாட்டார்.
பகவானோ பூலோகத்திலே படியளந்து விட்டு கைலாசம் வந்தார். கட்டழகி பார்வதியை பார்த்தார். பெண்ணே பார்வதி, என்ன இது ஒரு நாளும் இல்லாத திருநாளாக இருக்கிறார்?
அதானே கோலமாக இருக்கிறது.
படியளக்க போன திசையை நோக்கி பாதங்களை நீட்டி அமர்ந்திருக்க மாட்டாயே,
அதானே தலைவர் கோலமாக இருக்க மாட்டாயே.
என்னம்மா நடந்த விஷயம் என்று கேட்டார்.
சரி,
உடனே பார்வதி, பகவானே, இன்று மக்களுக்கு பட்டினி இல்லாமல் படியளந்து வந்திருக்கிறீர்களா?
என்ன? ஆமாம்மா,
என்னிடத்திலே இரண்டு ஜீவன்கள் பட்டினியாக இருக்கிறது என்று சொன்ன உடனே பகவான், பார்வதி, இரண்டு ஜீவன்கள் பட்டினியாக இருக்கிறது என்கிறாயே, எங்கே அந்த ஜீவனை எங்கே பார்க்கலாம்?
ஆமா.
சிமிழுக்குள்ளே இருந்த உயிரை பார்க்கின்றாள் பார்வதி.
சரி.
சிமிழுக்குள் இருக்கக்கூடிய சிற்றெரும்பு திரையரசியை கவ்விக்கொண்டு சிமிழுக்குள்ளே சுற்றி சுற்றி வருவதை பார்த்தாள்.
ஆ ஆஹா.
பகவானுடைய பாதத்திலே விழுந்து, பகவானே, தெரிந்தும் தெரியாமல் அறிந்தும் அறியாமல் அடியாள் இப்படிப்பட்ட குற்றத்தை செய்துவிட்டேன்.
ஆ அப்படியா பார்வதி?
சிறியாள் செய்த குற்றத்தை மன்னிக்க வேண்டும் என்று பகவானுடைய பாதத்திலே விழுந்தாள்.
சரி,
உடனே பகவான், பெண்ணே பார்வதி, அறைக்குள்ளே இருந்தாலும் அறைக்குள்ளே இருந்தாலும் அரண் அறிய மாயம் உண்டோ?
என்னங்க? ஆமா, உண்டா?
சிமிழுக்குள்ளே இருந்தாலும் சிவன் அறிய மாயம் உண்டோ?
அப்படி. ஆமாம்மா,
என்று அந்த பகவானும் என்று அந்த பகவானும் இன்னும் என்ன சொல்லுகிறார்? பார்வதி, அறைக்குள் இருந்தாலும் இந்த அரணுக்கு தெரியாத மாயமே கிடையாது. சிவனுக்குள் இருந்தாலும் சிவனுக்கு தெரியாத மாயமே கிடையாது பார்வதி என்று பகவான் சொல்லிவிட்டு அன்று இரவு தூங்கி விழிக்கின்றார்.
கிடையவே கிடையாது.
மறுநாள் தினத்திலும் படிகளுக்கு போக வேண்டும் என்று பகவான் புறப்பட்டார்.
சரி, என்ன?
பார்வதி, பகவானே, இன்று நானும் உங்களோடு கைலாசத்திலிருந்து பூலோகத்திற்கு வருவேன்.
உலகத்துக்கு வருவியா?
நீங்கள் படிகளுக்கு சென்று விட்டால் கைலாசத்திலே நான் தனிமையாகத்தான் இருக்கிறேன். உங்களோடு நான் வராமல் இருக்க வேண்டுமானால் எனக்கு என்ன வரம் வேண்டும் தெரியுமா?
வேண்டுமானா உனக்கு என்ன வர வேணும் பார்வதி, கேளு.
கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேணும் சுவாமி,
கொஞ்சி நல்ல விளையாடு குழந்தை ஒன்று வேண்டும் சாமி,
மடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று வேணும் சுவாமி,
அப்படி கையில் வைத்து விளையாடு மைந்தன் ஒன்று வேண்டும் சாமி.
கையில் வைத்து விளையாட.